சோனியா இன்ஸ்டாகிராமில் ரீல் வீடியோ அப்லோட் பண்ணுறதன் மூலமாக கொஞ்சம் பிரபலமாகி இருந்த பொண்ணு. இந்த மாதிரி வீடியோ பண்ணுறது சோனியாவோட பொழுதுபோக்காக இருந்தாலும் சோனியாவுக்கென்று பல கனவுகள் இருந்திருக்கு. ரொம்பவே ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தவ சோனியாவோட அப்பா அம்மா பீகாரை சேர்ந்தவங்க. ஆனால் அங்கே தொழில் இல்லாததுனால ஒரு வேலையை தேடி டெல்லிக்கு வந்து அங்கே ஒரு வாடகைக்கு வீடு எடுத்து தங்கி இருந்திருக்கிறாங்க. சோனியாவோட அப்பா கால்நடை தீவனம் விற்கிற தொழில் ஒன்றை செய்து வந்திருக்கார். சோனியாவோட அம்மா பக்கத்தில் இருக்கிற வீடுகளுக்கு போய் அங்கே நாள் சம்பளத்துக்கு வேலை செய்து கொடுப்பாங்க. பணம் இல்லாததுனால சோனியா அவங்களோட படிப்பை பாதியிலேயே கைவிட்டிருக்காங்க. இருந்தாலும் தனக்கென்று ஒரு வீடு வேணும் என்பது தான் சோனியாவோட ரொம்ப நாள் ஆசையாகவும் இருந்திருக்கு. படிப்பை கைவிட்டதில் இருந்து கையிலிருந்து கொஞ்சம் பணத்தை வச்சு ஒரு ஸ்மார்ட் போனை வாங்கி அதில் இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட் ஒன்று திறந்து ரீல் வீடியோ அப்லோட் பண்ண ஆரம்பிச்சிருக்கா. சோனியா அப்பா அம்மா வேலைக்கு போன பின்னாடி சோனியா தான் அவங்க வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு கிடைக்கிற நேரத்தில் இந்த மாதிரி இன்ஸ்டாகிராமில் ரீல் வீடியோக்களை அப்லோட் பண்ணுவா. நாளாக நாளாக இன்ஸ்டாகிராமில் சோனியாவை பின்தொடர்ற ரசிகர்கள் எண்ணிக்கை அதிகமாகி இருக்கு. இதற்கிடையில சோனியா தையல் கற்றுக்கொள்ளவும் பழகி இருக்கா. அதன் மூலமா தன்னோட தேவைக்கு கொஞ்சம் பணத்தையும் சம்பாதிச்சிருக்கா. இன்ஸ்டாகிராம் மூலம் எப்படியாவது பிரபலமாக வேண்டும் என்று ரொம்பவே ஆசைப்பட்டிருக்கா. ஆனா விதி சோனியாவுக்கு வேறொரு முடிவை வச்சிருந்திருக்கு. அப்ப சோனியாவுக்கு வயசு பத்தொன்பது இருக்கும். சமூக வலைதளங்கள்ல ரொம்பவே மூழ்கி போயிருந்திருக்கா. இப்படி போயிட்டு இருந்த சோனியாவோட வாழ்க்கையில ஒரு ஆண் நுழைய ஆரம்பிக்கின்றான். நாளடைவுல இது ரெண்டு பேருக்குமே காதலா மாறுது. சோனியாவோட குடும்பத்துக்கு அறிமுகமான அந்த புதிய மனிதரை பற்றி எதுவும் தெரிஞ்சிருக்கல. ஆனா காலப்போக்கில் சோனியா இருவரும் எடுத்துக்கொண்ட புகைப்படங்களை சோசியல் மீடியாவில் வெளிப்படுத்தி இதுதான் தன்னோட காதலர் என்று கூட அறிமுகம் செய்து வச்சிருக்கா. சோனியாவோட வாழ்க்கையில நிறைய மாற்றங்கள் ஏற்பட தொடங்கியதை சோனியாவோட அம்மாவும் சகோதரியும் கவனிச்சு வந்திருக்காங்க. இப்பதான் சோனியா ஒருத்தரை காதலிச்சு கொண்டிருக்கிறதும் தெரிய வருகிறது. ஆனா அவங்க கேள்வி என்னன்னா, அந்த நபர் யார், அவர் எங்க இருக்கார், என்ன பண்றார் என்பது எதுவுமே அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கல. சோனியாவோட போன் கண்டக்ட்லையும் சரி, இன்ஸ்டாகிராம் போஸ்ட்லையும் சரி, அவ அப்லோட் பண்ற ரீல்களில் டேக் பண்ற பேர்களையும் சரி, அந்த நபரோட பேரை பூத் என்று மட்டும்தான் சேவ் பண்ணி வச்சிருக்கா. அந்த நபரை பற்றி எந்த தகவல்களும் சோனியாவோட குடும்பத்துக்கு தெரிஞ்சிருக்கல. சோனியா சில நாட்களா வீட்டை விட்டு வெளியே வராம ரொம்பவே யோசிச்சு கொண்டிருக்கிறத ஒரு நாள் அவங்களோட அம்மா ரஜினி தேவி கவனிக்கிறா. சோனியாவோட உடல்நிலையும் சில வாரங்களா சுகம் இல்லாம போகுது. சோனியா மேல அவ அம்மா கண்ட சில அறிகுறிகள் அவங்களுக்கு சந்தேகத்தை ஏற்படுத்த ஹாஸ்பிட்டல் போய் சோனியாவை செக் பண்ணி பார்க்குறாங்க. அப்போ சோனியா ஐந்து மாத கர்ப்பமா இருக்கிறது தெரிய வருகிறது. சோனியா கர்ப்பமானதுல இருந்து சோனியாவோட வாழ்க்கையில நடந்த திருப்பங்கள் என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி சோனியாவோட சோசியல் மீடியா வாழ்க்கை பற்றியும் பூத் என்ற புனைப்பேர்ல சோனியா பழகி வந்த அந்த நபர் பற்றியும் சில ஆதாரங்களோட பார்க்கலாம். இன்ஸ்டாகிராம்ல சோனியா போட்ட இந்த போஸ்ட் சோனியா காணாமல் போன நாள்ல இருந்து அறுபத்தொரு வாரங்களுக்கு முன்னாடி போடப்பட்டதுல இருந்து ஒரு வருடங்களுக்கு மேலாக இவங்க ரெண்டு பேரும் காதலிச்சு வந்திருக்கிறது தெரிய வருகிறது. இந்த இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியும் பதினைந்து மாதங்களுக்கு முன்னாடி போஸ்ட் செய்யப்பட்டது தான்.
அதுல சோனியா அவளோட கையில பூட் என்ற தன்னோட காதலரோட புனைப்பேரை பச்சை குத்தி கொண்டிருக்கிறதும் தெரியுது. முப்பது வாரங்களுக்கு முன்னாடி சோனியா போஸ்ட் பண்ணின இன்னும் ஒரு ஸ்டோரியில இரண்டு பேரும் இருக்கிற புகைப்படத்தை போட்டு அதுல அந்த நபரோட பேரை சஞ்சு என்று டேக் பண்ணியிருக்கா. சஞ்சு ஹரியானாவை சேர்ந்த பையன், சோனியாவை விட ஒரு வயசு மூத்தவன். சோனியாவோட இன்ஸ்டாகிராம் பதிவுகளை பார்க்குறப்போ சோனியா சஞ்சுவை அவளோட கணவனா நினைச்சு தான் வாழ்ந்து வந்திருக்கா என்பதை பல இடங்கள்ல சொல்லியிருக்கா. கடந்த அக்டோபர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சோனியா போட்டிருந்த கடைசி பதிவுல சஞ்சுவோட புகைப்படத்தை பகிர்ந்து இந்த மாதிரி போஸ்ட் போட்டிருந்தா. அப்போ சோனியா கர்ப்பமுற்று ஆறு மாசங்களாகி இருக்கு. சோனியா அவளோட குடும்பத்துல சஞ்சு தான் தன்னோட குழந்தைக்கு அப்பா என்பதை வெளிப்படையா சொல்லிட்டா. பத்தொன்பது வயசுல கர்ப்பம், கல்யாணம் பண்ணிக்கொள்ளாம சோனியா தாயாக போறத அவங்களோட குடும்பத்தால ஏற்றுக்கொள்ள முடியல. ஆரம்பத்துல சஞ்சுவுக்கும் சோனியா கர்ப்பமுற்றதுல விருப்பம் இருக்கல. இருந்தாலும் சோனியா அவளோட காதல ரொம்பவே உறுதியா குழந்தை பெற்றுக்கொள்றதுல ரொம்பவே பிடிவாதமா இருந்ததுனால சஞ்சு சோனியாவை திருமணம் பண்ணிக்கொள்ள சம்மதிச்சிருக்கான். அக்டோபர் இருபது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு இந்துக்களோட பண்டிகையான கர்வா சவுத் பண்டிகை அன்னைக்கு சோனியா சஞ்சுவுக்காக விரதம் பிடிச்சிருக்கா. கர்வா சவுத் பண்டிகைக்கு அடுத்த நாள், அதாவது அக்டோபர் இருபத்தொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு அதிகாலை நான்கு மணிக்கு சோனியா தன்கிட்ட இருந்த சில பொருட்களையும் உடைகளையும் எடுத்துக்கொண்டு அவங்களோட வீட்டுக்கு தெரியாம அங்கிருந்து வெளியேறி இருக்கா. சஞ்சுவோட அம்மா இந்த காதலை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க, அதனால நானும் சஞ்சுவும் தனியாக வாழ வேண்டிய ஒரு கட்டாயம் வரும் என்று ஒரு வாட்டி அவங்களோட சகோதரிக்கு கிட்ட சோனியா ஷேர் பண்ணியிருக்கா. அப்போதான் இந்த விஷயமும் ஞாபகம் வருகிறது. அம்மா ரஜினி தேவி காலையில் எழும்பி கண்முழிச்சு பார்த்தப்போ அங்க சோனியா இல்லை என்பதை தெரிஞ்சு கொள்றாங்க. சோனியாவோட மொபைலுக்கு கால் பண்ணி பார்த்தப்போ முதல்ல அது ஆஃப் செய்யப்பட்டிருக்கு. பின்னாடி சில மணித்தியாலங்களுக்கு பிறகு கால் பண்ணி பார்த்தப்போ சோனியா பேசல, அதுல ஒரு ஆண் பேசி இருக்கான். அவன் சஞ்சு என்று தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டதோட சோனியா அவங்க யார் கூடவும் பேச விரும்பல, அவளை தொந்தரவு பண்ண வேணாம் என்றும் சொல்லியிருக்கான். சோனியாவோட அம்மா தன்னோட மகளங்க எப்படி இருக்காள் என்று கேட்டும் சோனியா கிட்ட அந்த நபர் பேச அனுமதிக்கல. அந்த நாள் முழுவதும் ராத்திரி பதினோரு மணி வரைக்கும் அவங்க பேச முயற்சி பண்ணது எல்லாம் வீணா போயிருக்கு. கடைசியா சோனியாவோட சகோதரன் மனிஷ் கால் பண்ணினப்போ சஞ்சு அதே பதில தான் சொல்லியிருக்கான். இதனால பயந்து போன சோனியா குடும்பம் நாக்லோய் காவல் நிலையத்துல புகார் கொடுக்குறாங்க. ஆனா சோனியா அவளோட சுய விருப்பத்துல தான் போயிருக்கான்னு சொல்லி காவல்துறை அந்த புகாரை ஏற்க மறுத்திருக்காங்க. வேற வழி இல்லாம மனிஷ் சஞ்சுவை அவனை தேடி தெரிஞ்சு கொள்ள வேண்டிய கட்டாயம் ஏற்படுகிறது. அடுத்த நாள் மனிஷ் தேடி சஞ்சு வீட்டை கண்டுபிடிச்சிருக்கான். அன்னைக்கு தான் அவங்க யாருமே எதிர்பார்க்காத ஒரு உண்மை தெரிய வருகிறது. அதாவது தன்னை இந்து பையன் என்று அடையாளப்படுத்தி சோனியாவை காதலிச்ச பையனோட பேர் சஞ்சு இல்ல சலீம் என்றும் அவன் ஒரு முஸ்லீம் பையன் இல்ல இந்து பையன் என்பதும் தெரிய வருகிறது. சலீம் குடும்பத்துக்கு சோனியா காதல் விவகாரம் தெரிய வந்தப்போ சலீம் அவங்க வீட்டை விட்டு வெளியேற சொன்னதாகவும் சலீமுக்கும் அந்த குடும்பத்துக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்றும் அவங்க சொல்லியிருக்காங்க. சோனியா குடும்பத்துக்கு காணாமல் போன சோனியாவை கண்டுபிடிக்கிறதுக்கு காவல்துறை சைட்ல இருந்து எந்த உதவியுமே கிடைச்சிருக்கல. இதனால நிலைமையும் சிக்கலாகி போயிட்டு இருக்கு. மறுநாள் அதாவது அக்டோபர் இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சோனியாவோட சகோதரர் மனிஷுக்கு மேற்கு பீகார்ல இருக்கிற காவல் நிலையத்தில இருந்து ஒரு அழைப்பு வந்திருக்கு. அதுல பேசின போலீஸ் அதிகாரி நம்பர் பிளேட் இல்லாம ஒருத்தன் வண்டியை ஓட்டிட்டு போனதாகவும் அந்த நபரை பிடிச்சு அவங்ககிட்ட இருந்த ஆவணங்களை பரிசோதிச்சு பாக்குறப்போ அவங்ககிட்ட இரண்டு ஆதார் அட்டைகள் இருந்ததாகவும் அந்த ஆதார் அட்டைகள்ல ஒன்று சோனியாவுக்கும் அவங்க அப்பாவுக்கும் சொந்தமாக இருந்ததாகவும் சொல்லியிருக்கார். மணிஷ் அன்னைக்கு காவல் நிலையத்துக்கு போய் இது பற்றி அவங்க கிட்ட எடுத்து சொல்லி அன்னைக்கு மூன்று போலீஸ் அதிகாரிகளோட மேற்கு பீகார்ல இருக்கிற காவல் நிலையத்துக்கு போயிருக்கான். அன்னைக்கு அங்க பிடிபட்டிருந்த அந்த நபர் வேற யாரும் இல்ல, சஞ்சு என்று சொல்ற சலீம் தான். அக்டோபர் இருபத்தொன்னு அன்னைக்கு சோனியா வீட்டை விட்டு வெளியேறினப்போ சலீம் ஒரு கார் ஒன்றை வாடகைக்கு எடுத்துட்டு அதுல தன்னோட ரெண்டு நண்பர்களான பங்கஜ் மற்றும் ரித்திக்க தன்னோட கூட்டிக் கொண்டு சோனியாவை அவங்க ஊர்ல வந்து பிக்கப் பண்ணி கொண்டு ரோத்தக் நகரத்துக்கு போயிருக்காங்க. பல மாசங்களா சோனியா சலீமை திருமணம் பண்ணிக்க சொல்லி வற்புறுத்தி வந்திருக்கா. அது போல அன்னைக்கும் திருமணம் பண்ணிக்கிற திட்டத்துல தான் சோனியா வீட்டை விட்டு வெளியே வந்திருக்கா. ஆனா அன்னைக்கே திருமணம் பண்ணிக்கலாம் என்று சலீம் கிட்ட வற்புறுத்தியும் இருக்கா. இதனாலேயே கார்ல போயிட்டு இருக்கிறப்பவே இரண்டு பேருக்குமே சண்டை வந்திருக்கு. சோனியாவை சமாதானப்படுத்த அடுத்த நாள் சோனியாவை திருமணம் பண்ணிக்கிறதா சஞ்சு சத்தியம் பண்ணி கொடுத்திருக்கான். இதனால சோனியா அப்போ சமாதானமாகி இருக்கா. திருமணம் பண்ணிக்க போறத அன்னைக்கு இரவு கொண்டாடுறதா சொல்லி சலீம் ஒரு விருந்து ஒன்றை ஏற்பாடு பண்றான். அதுல பங்கஜ் ரித்திக் இரண்டு பேருமே அளவுக்கு அதிகமாக குடிச்சிருந்தாங்க. பார்ட்டி முடிஞ்சதுக்கு பின்னாடி அங்கிருந்து இருபது கிலோமீட்டர் தூரத்துல இருக்கிற மதீனா கிராமத்துல ஆள் நடமாட்டம் இல்லாத ஒரு பகுதிக்கு கார்ல போயிருக்காங்க. அங்க கர்ப்பிணியா இருந்த சோனியா தாக்கப்பட்டது மட்டும் இல்லாம மொபைல் சார்ஜரோட கேபிளை வச்சு அவளோட கழுத்தை நெரிச்சு கொலை பண்ணியிருக்காங்க. அன்னைக்கு சோனியாவோட சகோதரர் மணி சோனியாவோட போனுக்கு கால் பண்ணினப்போ இரவு பதினோரு மணி இருக்கும்னு சொன்னேன் இல்லையா? அப்போ சலீம் அவனோட நண்பர்கள் கிட்ட சோனியாவை புதைக்கிறதுக்காக ஆறு அடி ஆழத்துல குழி தோண்ட சொல்லி கொண்டிருந்திருக்கான். அவங்க பேசின அந்த சத்தம் தான் அன்னைக்கு மணிஷுக்கு கேட்டு போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ண காரணமா இருந்திருக்கு. சோனியா உடலை அவங்க புதைச்சதுக்கு பின்னாடி மூவரும் அங்கிருந்து கிளம்பி இருக்காங்க. சலீம் சோனியாவை கல்யாணம் பண்ணிக்க தயாரா இருக்கல. அத்தோட சோனியா குழந்தை பெற்றுக்கொள்றதையும் சலீம் விரும்பல. அதனால சோனியா இல்லாம போனா இந்த பிரச்சனை முடிஞ்சிடும் என்று நினைச்சது தான் இந்த கொலைக்கான காரணமாகவும் இருந்திருக்கு. சலீம் சோனியாவை தன்னோட வலையில விழ வைக்கிறதுக்காக இப்படியெல்லாம் நாடகம் பண்ணியிருக்கான் இந்த கேஸை நல்லா கவனிச்சுங்கன்னா உங்களுக்கு விளங்கும். ஒன்று, சலீம் என்ற பேரை சஞ்சு என்று மாத்தி கொண்டிருக்கான். அத்தோட தன்னை ஒரு இந்து பையன் என்று சொன்னது மட்டுமில்லாம அதை நம்ப வைக்கிறதுக்காக இந்து பண்டிகைகளை கொண்டாடி சோனியாவோட புகைப்படம் எடுத்துக்கொண்டிருக்கான். போலீஸ் விசாரணை பண்ணினப்பதான் சோனியா வீட்டுல தனியாக இருக்கிறப்போ அங்க சஞ்சு அடிக்கடி வந்துட்டு போனதா கூட அந்த ஏரியா மக்கள் சொல்லியிருக்காங்க. இன்னும் ஒரு விஷயத்தை கவனிச்சா சோனியாவை கொன்னதுக்கு பின்னாடி அவனோட இன்ஸ்டாகிராம் பக்கத்தை S Sanju underscore seventeen என்ற பேர்ல இருந்து எஸ் சலீம் அண்டர்ஸ்கோப் செவன்டீன் என்று மாற்றிக் கொண்டிருக்கான். இது மட்டும் இல்லாம இதை நல்லா கவனிச்சிங்கன்னா இதுக்கு முன்னாடியே சலீம் பத்து வாட்டி பேர் மாற்றம் செய்திருக்கிறதும் தெரிய வருகிறது. சோனியாவை நேசிக்கிறது போல நடிச்சு காதலிக்கிறதாகவும் கல்யாணம் பண்ணிக்கிறதாகவும் சொல்லி அவ வயிற்றுல ஒரு குழந்தையை கொடுத்து அதுவே பிரச்சனையாக மாற திட்டம் போட்டு அவளை கொலை பண்ணியிருக்கான். சோனியாவை திருமணம் பண்ணி வீட்டுக்கு கூட்டிக் கொண்டு போனா தன்னோட நாடகம் எல்லாம் தெரிய வந்துடும் என்று சலீம் நினைச்சிருக்கலாம். காதல் என்ற பேர்ல நடக்கும் இந்த மாதிரியான சம்பவங்கள் சோனியா மாதிரியான பல அப்பாவி பெண்களுக்கு ஒரு உதாரணமும் கூட. இப்படித்தான் சோனியா குமாரியோட கதை முடிவுக்கு வந்திருக்கு.